கண்ணிராசி அன்பர்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு புதன் எப்பவுமே அறிவு கூர்மையும் தெய்வ சிந்தனையும் தெளிவான செயல்பாடுகளையும் உண்டாக்குவார் அப்போ மற்றவங்களுடைய நலன் மற்றவங்களுடைய அந்த நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்திற்காக எதையும் இறங்கி செயல்படுத்தி கொடுப்பீங்க நம்பிட்டீங்கன்னா முழுமையாக நம்புவீங்க உண்மையா இருப்பீங்க அதே போல ரொம்ப கிளாரிட்டியாக இருப்பீங்க எதுலையுமே சின்ன சின்ன குறைகள் கூட உங்க கணக்கு தெரிஞ்சிடும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் கூட கண்டுபிடிச்சிருவீங்க உங்களை எவ்வளோ சீக்கிரமாக யாராலும் ஏமாற்ற முடியும் அவங்க என்ன செய்யறாங்க நல்லாவே தெரியும் அவங்களுக்கு தெரியாது அது உங்களுக்கு தெரியும்ன்றது ஆனால் தெரிஞ்சும் சில விஷயங்களை கேட்காம மெயின்டைன் பண்ணுவீங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களை அட்வான்டேஜ் யோசிக்கக்கூடிய ஆற்றல் இந்த கனிராசி அன்பர்களுக்கு உண்டு பின்னாடி இதுதான் நடக்கும் கொஞ்ச நாள் கழிச்சு இதுதான் நடக்க போகுதுன்றது இப்பவே யூகிக்கக்கூடிய அளவுக்கு அந்த அட்வான்டேஜ் மைண்ட் இருக்கு என்ன ஒரு விஷயம்னா இத்தனை காலமும் உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய ஆற்றலையும் மற்றவங்க பயன்படுத்தி வாழ்ந்துட்டு இருந்தாங்களே தவிர நீங்கள் வளர்ச்சி அடையலை நீங்க இருக்கிற இடம் வளருது நீங்க எங்க வேலை செய்யறீங்களோ அங்க வளர்ச்சி அடைகிறாங்க உங்களை சார்ந்தவங்க வளர்ச்சி அடைறாங்க ஆனா உங்களோட நட்பு வச்சவங்க நல்ல வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்காங்க நினைச்சு இன்னைக்கு வந்து உங்களோட நட்பு வச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அவங்க படிப்படியா நல்ல இலக்கம் நோக்கி போறாங்க நீங்க வழிகாட்டினவங்க நீங்க செய்த தொழிலிருந்து நீ இதை பண்ணிட்டு யாருக்கு என்னென்ன சொன்னீங்களோ செஞ்சீங்களோ இன்னைக்கு அவங்க எல்லாம் நல்ல வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்காங்க நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நிலைமை உண்மையே சொல்லணும் சொன்னா மற்றவங்களுக்கு நல்லது செய்தும் இன்னைக்கு பாதிப்புகளை சந்திச்ச ராசியிலேயே கன்னி ராசி அன்பர்கள் தான் அதிகம் சொல்லலாம் ஏன்னா இந்த ராசியை பொறுத்தவரையிலையும் ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா முடிவுல ஸ்ட்ராங்கா இருப்பீங்க உள்ளொண்ணு வச்சுக்கிட்டு வெளியில் ஒண்ணு பேச தெரியாது போல்ட்னஸ் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு எதுலையுமே உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்க ஒரு முடிவு எடுத்தால் அந்த முடிவை வேற யாராலையும் மாத்த முடியாது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்னஸ் செயல்படக்கூடிய எது செஞ்சாலும் மத்தவங்க பார்த்து வியப்படைகிற அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட அழகா இருக்கும் அற்புதமா இருக்கும் அந்த மூமெண்ட்ஸ்ல இருந்து போற துணியில இருந்து செய்யற வேலையில இருந்து உங்க லைஃப்ல நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சரி அவ்வளவு நல்லா இருக்கும் ஆனா இங்க ஒன்னே ஒண்ணு பிரச்சனை என்னன்னா லைஃப் பார்ட்னர் சார்ந்த விஷயங்களில் தான் நிறைய பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலை அது மட்டும் இல்லாம உங்க முயற்சியான எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய நிலை அதுவும் கன்னிராசி பெண்கள் நிறைய மன உளைச்சல்கள் நம்பிக்கை துரோகங்கள் நம்பி ஏமாறக்கூடிய ஒரு சூழல் திருமணமாகியும் சில பிரச்சனைகளோட அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு நிலை எதிர்நீச்சல் போட்டு எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய நிலை உங்களுக்காக உங்க சந்தோஷத்துக்காக வாழ்றதை விட்டுட்டு மத்தவங்க பார்வைக்கு மத்த உங்களுடைய குடும்பத்திற்காகவே நீங்க வாழக்கூடிய நிலைமைக்கு மாறக்கூடிய ஒரு சூழல்கள் அப்போ இது எல்லாத்தையும் கடந்து வந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் நிறைய சிரமங்களை கடந்து வந்துட்டீங்க ஏன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்க முயற்சிகளால உருவாக்கினீங்க உருவாக்கிய ஒவ்வொரு விஷயமும் அது வந்து சக்சஸ் அளிக்கக்கூடிய லெவலுக்கு வந்து அது இன்னைக்கு நாளைக்கு இழுத்துக்கிட்டே போயிருக்கும் உங்களுக்கு வர வேண்டிய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே தடப்பட்டு நின்னது ஜஸ்ட் கேப்ல தான் எல்லாமே பிரேக் ஆகி நின்னு இருக்கும் இப்படி சில விஷயங்கள் நம்பி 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 இந்த வருடத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நான்காவது வருடத்தில் கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே தடப்பட்டு நின்று போச்சு இதனால உண்மையே சொல்லணும்னா வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுற மாதிரி நீங்க ஆரம்பிச்ச ப்ராஜெக்ட்டை சரி பண்ணி எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து இன்னைக்கு நிறைய கடனாளியானதுதான் மிச்சமே தவிர இதுல எந்த பலனையும் என்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும் இதனால கொடுக்கல் வாங்கல் வாங்கின இடம் கொடுத்த இடம் எங்க நம்பிக்கை நானே கெட்டுவோம் ஒரு பயம் படுத்தா தூக்கம் இல்லை பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு சில மன உளைச்சல்கள் அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலையில் இருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க என்ன வேணும்னா கிரக பயிற்சிகள் நல்லா இருக்கணும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் மாபெரும் சக்சஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா ஏழாம் வீட்டில் இருக்கிற ராகு லக்னத்தில் அதாவது ராசியில் இருக்கக்கூடிய கேது தான் பெரிய அளவில் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தது இந்த கேது திடீர் திடீர் முடிவுகள் எடுத்துருவீங்க சடனா ஒரு முடிவு எடுத்துருவீங்க சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல டக்குன்னு சில அமௌண்ட் போட்டு பெரிய லெவல்ல பத்து ரூபா போட்டால் இருபது ரூபா வருன்ற அளவுக்கு சில வாய்ப்புகள் எதிர்பார்த்து எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு பெரிய லெவலுக்கு பிரச்சனைகளுக்கு ஆளாயிருப்பீங்க இன்னும் சிலர் திடீர் முடிவுகள் எடுத்து சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே பிளாக் ஆகிட்டு இருக்கும் சில தொழில் இறங்கி தொழில அடுத்த கட்டத்தை கொண்டு போக முடியாமல் அப்படியே பிரேக் ஆயிருப்பீங்க பார்ட்னர்ஷிப் நம்பி அந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே விலகி போயிட்டு இருப்பாங்க எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தலைமையில விழுந்திருக்கும் இப்படி சில பிரச்சனைகளை இந்த கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருந்து பண்ணிகிட்டே இருந்திருப்பார் கடந்த வருடத்தில் இவர் மே மாசம் இருபத்தி மே மாசம் பதினேழாம் தேதி பயிற்சி ஆகிறார் அதே போல ராகு பகவான் ஏனாம் வீட்டில இருந்து கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள் நட்பு ரீதியில் இருக்கிறவங்களுக்கு அந்த நட்புக்கு பெரிய லெவலில் சிக்கல்கள் உண்டாக்கி இருப்பார் அதே போல உங்களுடைய கிளைண்ட் சம்பந்தப்பட்ட ரீதியில வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு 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 தொழில் வியாபாரமே செய்யறோம் அந்த வியாபாரத்துல அது கனெக்ட் ஆகாத அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள் உண்டாயிருக்கும் அப்போ அந்த ஏழாம் வீட்டுல இருந்த ராகு நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டு இருந்தார் தொலைத்தொடர்புக்கு போகக்கூடிய வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாமே தடை பண்ணியிருப்பார் பணம் கட்டிட்டு பணமும் வரல வெளிநாடும் போகவும் முடியல என்ற நிலைமைக்கு ஆளாய் இருந்திருப்பீங்க குறிப்பா வெளிநாட்டில் மிக தொலைவில் இருந்த வெளிநாட்டில் இருந்து வேலை செய்யறவங்க தான் போயிட்டு இருந்ததுங்க இப்ப திடீர்னு வேலையில குழப்பம் வந்துருச்சு வேலையை பார்க்கணும் என்ன செய்ய போறேன்னு தெரியலன்ற அளவுக்கு தடுமாடக்கூடிய ஒரு நிலைமையை இந்த ராகு பகவான் உருவாக்கி இருப்பார் எங்க இந்த வருடத்தில் உங்களுக்கு ஹைலைட் என்னன்னா வருஷம் பிறந்த அஞ்சாம் தேதியே உங்களுக்கு குரு பகவான் வக்ர நிபர்த்தி ஆயிடுவாருங்க இவர் வக்ர நிபர்த்தி ஆயிட்டாரே நமக்கு மைண்ட் செட் ஒரு கிளியர் ஆயிடும் கிட்டத்தட்ட இந்த வக்ர நிலையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது அதுவும் கடைசி எல்லாம் ரொம்ப ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க உங்களுக்கு பேச தகுதி இல்லாதவங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் எல்லாம் சந்திச்சிருப்பீங்க இந்த நிலைமை எதிர்க்க கூட வரக்கூடாது சொந்த பந்தம் ஏன் உங்க கூட பிறந்தவங்க உங்களை பெற்றவங்க எல்லா விதத்திலையுமே சளிப்பு சங்கடங்கள் தான் பெற்ற பிள்ளைகளை தான் பேச கேட்க முடியாத ஒரு சூழல் எல்லாமே சலசலப்புகள் இது எல்லாத்துக்கும் காரணம் பாத்தீங்கன்னா இந்த குரு வக்கர நிலை அப்போ பிறந்த அஞ்சாவது அஞ்சாம் தேதியே ஒன்னாவது மாசம் அஞ்சாம் தேதியே குரு சரியா பயன்படுத்தினால் திருமண வாய்ப்புகள் தடையான உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி லைஃப் மனவர வரைக்கும் போய் ரெண்டு நினைச்சு மருத்துவ மருந்தா கூட வேண்டாம் கவலையே வேண்டாம் உங்களுக்கு அருமையான வாழ்க்கை அமையது சக்சஸ்ஃபுல்லான லைஃப் உங்களுக்கு கிடைக்குது ஒண்ணு ரெண்டாவது பாத்தீங்கன்னா அடுத்தது அப்படியே பாத்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் பாவம் மட்டுமல்லாம அந்த ராகு பகவான் பிளஸ் இந்த கேது பகவான் இந்த ராகு ஆறாம் வீட்டிற்கு வந்துடுவாரு ஆறில் ராகு நின்றால் எதிரியும் கால்நடியில் விழக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகிடும் எத்தனை நாட்களா உங்களுக்கு தொந்தரவுகள் கொடுத்த எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் எல்லாம் வெளியிடும் நீங்க ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க எப்படி நீ தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்கற அளவுக்கு எதிர்ப்புகளை சந்திச்சிருப்பீங்க கடந்த வருடத்தில் ஆளாயிருந்திருப்பீங்க நிறைய குழப்பங்களுக்கு ஆளாயிருப்பீங்க இதெல்லாம் எப்படி சரி பண்ண போறோம் பார்த்தா எந்த தொழில தொடங்கலாம் நஷ்டமாகுது இந்த இருந்து அந்த தொழிலுக்கு போகலாம் அதுல இருந்து இன்னொரு வேலையை செய்யலாம் ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணலான்னு போ பண்ணா அந்த வியாபாரம் தொடங்கும் பொழுது நல்லா இருக்கும் அப்படியே போக போக பார்த்தா அப்படியே டவுன் பண்ணிடும் பார்த்தா இங்க மேலும் மேலும் கடந்த ஆயிட்டு அளவுக்கெல்லாம் கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க அப்போ இந்த ஜனவரியில இருந்து மே மாசத்துக்குள்ள நீங்க தொழில தொடங்குங்க மூவ் பண்ணுங்க பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கன்னி ராசி அன்பர்களே தயவு செய்து மே மாசத்துக்குள்ள தொழில தொடங்குறதா இருந்தா டக்குன்னு தொடங்குங்க அது ரொம்ப உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் மே மாசத்துக்கு மேல அது இன்னுமே ஐலவர்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் பத்தாம் வீட்டிற்கு போறதுக்குள்ளதுக்கு அப்புறம் மாற்றங்கள் பண்றது டிரான்ஸ்பர் வாங்கிக்கலாம்னு எடுக்கிறது எல்லாம் வேண்டாம் அதுக்குள்ளேயே இது எல்லாத்தையும் பாத்துக்கணும் அதுக்குள்ளேயே இது எல்லாத்தையும் பண்ணிக்கணும் திருமண வாய்ப்புகள் அதுக்குள்ள முடிச்சிடணும் எக்காரணத்துக்கு திருமண முயற்சிகளை சடனா அமைச்சு முடிச்சிடணும் அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் குடும்பஸ்தானத்துல குரு பார்வை விழுது தனம் செல்வம் செல்வாக்கு பெருகக்கூடிய இடத்துல குரு பார்வை விழுது அப்போ குடுக்கல் வாங்கல் பெருகும் கொடுத்த பணம் ரொம்ப நாளா வரலன்னு நினைச்சீங்கன்னா அது உங்களை வந்து சேரும் அதுலயும் குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல் நீங்கிறது மட்டுமல்லாம குடும்ப விருத்தியாகும் புத்திரபாகியம் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும் அதுலயும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சகோதர சகோதரிகளால சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ சலிப்பு சங்கட சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ இருந்தால் அது இந்த நேரத்துல தீர்வுக்கு வந்துடும் குறிப்பா கன்னிராசி அன்பர்களுக்கு முழுமை வாங்கக்கூடிய அமைப்பு வீடு கட்டக்கூடிய அமைப்பு சுபகாரியங்கள் சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய தருணம் இது இருக்க போகுது அதனால பயிர் பண்ணுங்க முயற்சிகள் செய்யுங்க ரெண்டு மே மாசத்துக்கு மேல ஆறாம் வீட்டிற்கு வரக்கூடிய ராகு பனிரெண்டாம் வீட்டிற்கு போகக்கூடிய கேதுவால கேது பகவான் என்ன செய்வார்னா பன்னெண்டாம் வீடு இல்லையா வெளிநாடு முயற்சிகள் நான் முதல்லையே சொன்னேன் இல்லைங்களா அந்த வெளிநாடு முயற்சிகள் நல்லதை உண்டாக்கும் ரொம்ப நாளா இழுத்துக்கிட்டு இருக்கிற வேலையை முடிச்சு கொடுத்துருவார் கேட்டு கேஸு கோர்ட்டு பிரச்சனை இதெல்லாமே இழுத்துக்கிட்டே இருக்குங்க ரொம்ப நாளா இன்னைக்கு வரைக்கும் போயிட்டு வந்துகிட்டுதான் இருக்கிறேன் ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு நினைச்சேன்னா கண்டிப்பா கிடைச்சிடும் ரொம்ப நாளா கணவன் நம்பிக்கைக்குள்ள பிரச்சனை சேர முடியாதா சேரத்துக்கு வழி கிடைக்காதா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல சேர்ந்துருவீங்க மே மாசத்துக்கு மேலே அந்த வாய்ப்பு ஆட்டோமேட்டிக்காவே உருவாயிடும் முயற்சிகள் எடுக்கணும் குரு நல்ல இடத்துல இருக்கார் அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பனிரெண்டாம் வீடுன்றது இடமாற்றங்கள் சிலருக்கு இப்பவே நினைச்சிருப்பீங்க இடமாற்றங்கள் பண்ணலாமான்ட்டு இல்ல சிலர் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லைனாலும் அந்த நேரத்துல இடமாற்றங்கள் கிடைக்கும் அந்த இடமாற்றங்கள் கண்டிப்பா பாத்துக்கலாம் நல்லதா நல்லாதான் இருக்கும் குழந்தைகளுடைய கல்வி ரீதியில் ஒரு நல்ல மாற்றங்கள் பெருக்கும் குறிப்பா நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வேலை தொழில் சார்ந்த பிரச்சனைகள் சரியாயிடும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்துல அவங்க வளர்ச்சி நீங்க பாப்பீங்க பெரிய லெவல்ல பார்ப்பீங்க அதுவும் திருமண வாய்ப்புகள் கைகூடி வந்துடும் அவங்களுக்கு ஆனா ஏற்கனவே திருமணமாகி அவங்க லைஃபே பிளாக் ஆகி நிக்குதுங்க அதுக்கு வழிபிறக்கமான கண்டிப்பா இந்த வருடம் நான் சொன்ன சொன்னி மாசம் ஒன்னாம் தேதியே அந்த ஐந்தாம் தேதியே குரு வக்ர நிபர்த்தி ஆடுவார் அதுக்கு மேல மே பேசி முடிச்சிருவீங்க ஒரு நல்ல ரூட்டுக்கு அவங்கள கொண்டு வந்துடுவீங்க அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு சிலருக்கு ரொம்ப நாளாகவே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கும் நரம்பு பிளாக் ஆகிறது பெயின் உள்ள அதாவது ஜாயிண்ட்ல ப்ராப்ளம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க இதெல்லாம் சிலருக்கு தளவழி வரைக்கும் சிலருக்கு கண்ணு பிரச்சனை வரைக்கும் வந்திருக்கும் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய தருணமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இருக்கும்